சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். புகையிரதத்தில் மசாஜ் சேவைகள் தொடர்பான காணொளி தொடர்பில் புகையிரத திணைக்களம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் அனைத்து நடவடிக்கைகளும் இடைநிறுத்தம். ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகிலிருந்த அரசு தலைவர்களின் உருவப்படங்கள் அனைத்தும் அகற்றல். இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் சீன கம்யூனிச கட்சியின் சிச்சுவான் மாகாண செயலாளர் வாங் சியோகுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று இடம்பெற்றது. புகையிரதத்தில் மசாஜ் சேவைகள் வழங்குவது தொடர்பான காணொளி சமூக ஊடகங்களில் பரவி வருவது தொடர்பில் புகையிரத திணைக்களம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. ரயில் பெட்டிகளை முன்பதிவு செய்து சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்வதற்கு மட்டும் பணம் செலுத்தி மசாஜ் சேவையை தனியார் நிறுவனம் நடத்தியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த பயணத்தில் மசாஜ் சேவையை நடத்துவதற்கு ரயில்வே துறை தெரிவிக்கவில்லை அல்லது அனுமதி கோரவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. புகையிரதங்களில் இவ்வாறான மசாஜ் சேவைகளை நடத்துவதற்கு சட்டரீதியான அனுமதி கிடையாது என ரயில்வே பொது முகாமையாளர் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்துள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொது மாணவர் ஒன்றியம் மற்றும் பீட மாணவர் சங்கங்களின் அனைத்து நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அறிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ அறிக்கையின்படி இந்த முடிவு பொது மாணவர் சங்கம் மற்றும் ஆசிரிய மாணவர் சங்கங்கள் மாணவர் ஒன்றுகூடல் கூட்டங்கள் நடத்துதல், மாணவர்களை உரையாற்றுதல் அல்லது பல்கலைக்கழக வளாகங்களுக்குள்ளும் வெளியேயும் எந்தவொரு விடயத்திலும் கூடுவதை திறம்பட தடை செய்கிறது. இந்த இடைநிறுத்தம் இன்று 17ஆம் திகதி முதல் ஒரு வாரத்திற்கு அமுலில் இருக்கும் என்று துணைவேந்தர் வலியுறுத்தினார். இந்த உத்தரவுகளை மீறும் எவருக்கு எதிராகவும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகிலிருந்த அரசு தலைவர்களின் உருவப்படங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இன்றைய நிலவரப்படி தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உருவப்படம் மற்றும் அரச சின்னம் மாத்திரமே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. பொது மின் கட்டணங்களில் 20% குறைப்பு நடைமுறையில் உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனையின் பின்னணியிலேயே இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. 4 நாள் அரசுமுறை பயணமாக சீனாவுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சீன கம்யூனிச கட்சியின் சிச்சுவான் மாகாண செயலாளர் வான் சியோஹிக்கும் இடையிலான சந்திப்பு இன்று காலை இடம்பெற்றது. சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள சந்து நகரம் தனது வரலாற்று மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாத்து வளர்ச்சியின் விடியலில் இருந்து விழித்துக் கொண்டிருக்கிறது. சீனாவில் மகிழ்ச்சியான மக்கள் வாழும் நகரமாக முன்னணி இடத்தை பிடித்துள்ளது. இந்த சந்திப்பில் பொருளாதார வளர்ச்சியில் எப்போதும் முன்னணியில் இருக்கும் சிச்சுவான் மாகாணத்துக்கிடையே பொருளாதாரம், வர்த்தகம், கலாச்சாரம், சுற்றுலா மற்றும் மாநிலங்களுக்கிடையேயான உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் புதிய நிலைக்கு உயர்த்துவது குறித்தும் நீண்ட விவாதம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.